ஒரு 20லேருந்து 30 தடவை அதை நல்லா மெல்லிட்டு அப்புறம்தான் நம்ம உள்ளே வந்து அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்றச்சே நிறைய பேசிட்டே சாப்பிடுவாங்க. இந்த பேசிட்டு சாப்பிட்றது அந்த அளவு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாருமே பசங்களுக்கு இந்த மொபைல் கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க அப்படின்னு கொண்டுட்டாங்க. இது ரொம்ப வெறும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அப்படியே முழுங்குறீங்க. இல்லை காய், அவரைக்காய், பூசணிக்காய், சௌ சௌ எதுவாக இருந்தாலும் அப்படி அப்படியே முழுங்குறீங்க, கடிக்காத. மாப்பிள்ளை சம்பா இல்லை சேப்பு அரிசி, மட்டா அரிசி இதெல்லாம் சாப்பிட்றோன்னா நலம் வாழ 2.0ல் நொறுங்க சாப்பிட்டா 100 வயசு, இதை பற்றி பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா பிரகாரம் ஒரு பல்லுக்கு ஒரு மெல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு வாய் நம்ம எது எடுத்துட்டாலும் ஒரு 20லேருந்து 30 தடவை அதை நல்லா மெல்லிட்டு அப்புறம்தான் நம்ம உள்ளே வந்து அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவு அதை மெல்லறோமோ அந்த அளவு நம்ம வந்து எச்சல் வந்து அதில் மிக்ஸ் ஆகுது. இப்போ சலைவாலே நிறைய என்சைம்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சிறிய அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் பச்சை அரிசி எடுத்து வாயில் போட்டு மென்னிங்கன்னா கொஞ்ச நாழி கழிச்சு ஒரு ஸ்வீட் டேஸ்ட் வரும். இதுக்கோசரமே நிறைய பேர் இதை செய்வாங்க. அது ஏன் ஸ்வீட் டேஸ்ட் வருது? அந்த அரிசியில் இருக்கிற ஸ்டார்ச் வந்து அந்த சலைவா நம்ம எச்சல்ல இருக்கிற அந்த என்சைம் டேலின்னு பேர், அது வந்து அதை குளுக்கோஸாக மாற்றி அதனால ஸ்வீட் டேஸ்ட் வருது. ஸோ மெல்ல மெல்ல நம்மளுக்கு நியூட்ரியன்ஸ் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோமே வழிய இதை வந்து நல்லா மெல்ல மெல்ல நம்மளுக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா காய், பழம் இதெல்லாம் எந்த அளவு நம்ம வந்து மென்று சாப்பிட்றோமோ அந்த அளவு நம்மளுக்கு அது நல்லா டைஜஸ்ட் ஆகி நம்மளுக்கு எல்லா நியூட்ரியன்ஸோட பெனிஃபிட்டும் கிடைக்கும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்றச்சே நிறைய பேசிட்டே சாப்பிடுவாங்க. இந்த பேசிட்டு சாப்பிட்றது அந்த அளவு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா எந்த அளவு நம்ம பேச பேச நம்ம உணவு மேலே கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல. ஒன்று, அதனால நம்மளுக்கு அது சோக்கிங்னு சொல்லுவாங்க, அது போய் நம்மளுக்கு புறக்கேறி அந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். இப்போ சில பேர் வந்து இந்த ஃபிஷ்ஷு சாப்பிட்றதே முள் அதை வந்து கவனித்து சாப்பிடலைன்னா அந்த முள் குத்தி அதனால கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு அந்த சோக்கிங் மாதிரி இந்த மாதிரி புறக்கேறி இது வந்து ரொம்ப மோசமாகி வாந்தி கூட வர அளவு பிரச்சனைகள் வரலாம். அதனால் சாப்பிட்றதே எப்பாவது ஒரு தடவை பேசலாமே வழிய சாப்பிட்ற 10 நிமிஷமும் பேசிட்டே இருந்தால் நம்ம பேசுறதும் வாயால் தான், சாப்பிட்றதும் வாயால் தான். அப்போ நம்ம எதுக்கு கான்சன்ட்ரேஷன் கொடுக்கல? உணவுக்கு கான்சன்ட்ரேஷன் கொடுக்கல.
இப்போ நம்ம அதே மாதிரி டிவி பார்த்துட்டு இல்லை மொபைல் பார்த்துட்டு இது மாதிரி பேசிட்டே நம்ம வந்து இல்லை பார்த்துட்டே சாப்பிட்டோம்னா, ஒன்று எதாவது வயலன்ஸ் பார்க்குறோன்னா இது நல்லதே கிடையாது. நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும் சாப்பிட்றது. அடுத்து வயிறு ரொம்பிடுச்சுங்கிறதே நம்ம உணர்வில் வரவே வராது. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து அந்த டிவியில் ஓடுறது இல்லை மொபைலில் ஓடுறதுல போயிட்டுருக்கு. அதனால அதுவும் செய்யக்கூடாது. இப்போ எல்லாருமே பசங்களுக்கு இந்த மொபைல் கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க அப்படின்னு கொண்டுட்டாங்க. இது ரொம்ப தப்பான கருத்து. பெரியவங்களா இருக்கட்டும் பசங்களா இருக்கட்டும், அவங்க வந்து உணவில் கான்சென்ட்ரேட் பண்ணி சாப்பிட்டாதான் எந்த அளவு அவங்க சாப்பிட்றாங்க, இன்னும் தேவையா தேவை இல்லையா இதெல்லாம் தெரியும். அண்ட் பேசிட்டு சாப்பிட்றதை கூட நம்ம மைண்டு பேச்சில் போயிடுதே வழிய நம்மளுக்கு உணவில் போகல. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வேதம் அதை போட்டு இல்லை வேதம் படிப்பாங்க, அந்த டைமில் தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா calm and compose, stress free அந்த மாதிரி சாப்பிடுவோம். ஸோ இது ரொம்ப முக்கியம். இப்போ நல்ல மென்று சாப்பிடாத அப்படி அப்படியே நம்ம வந்து முழுங்கிடுவாங்க. சில பேர் அப்படி அப்படியே முழுங்கிடுவாங்க. அவங்களுக்கு வந்து உணவில் எதுவுமே வந்து டைஜஸ்ட் ஆகாது. இப்போ ஒரு கொய்யா பழத்தை வெறும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அப்படியே முழுங்குறீங்க. இல்லை காய், அவரைக்காய், பூசணிக்காய், சௌ சௌ எதுவாக இருந்தாலும் அப்படி அப்படியே முழுங்குறீங்க, கடிக்காத, என்ன ஆகும்? இதெல்லாம் அந்த அளவு டைஜஸ்ட் ஆகாது, வயிற்ற வலிக்கலாம், இதனால ப்ராப்ளம்ஸ் வரலாம். சில பேர் நிறைய அந்த மாதிரி உணவை வந்து சாப்பிட்டுட்டு இது அளவுக்கு மேலே சாப்பிட்டுட்டா அவங்க வாந்தி எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ உணவை மென்று சாப்பிடணும், மெதுவாக சாப்பிடணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக சாப்பிடணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா உணவை வந்து சூடாக சாப்பிடணுமா இல்லை வந்து ஜில்லுன்னு சாப்பிடலாமா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. இது ஹேபிட் தான். பட் சூடாக சாப்பிட்டா எல்லாருக்கும் கொஞ்சம் பிடிக்கும், அதனால சூடாக சாப்பிடலாம். பட் பண்ண உணவை திருப்பி ரீஹீட் பண்ணி ரீஹீட் பண்ணி சாப்பிடக்கூடாது. இப்போ ரொம்ப வயசானவங்க இல்லை ரொம்ப குழந்தைங்க, இவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? இனிஷியலாக இப்போ ஒரு சின்ன குழந்தா 6 மாதம் தாய்ப்பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கொடுக்குற உணவு ராகி இல்லை வந்து இந்த புழுங்கல் அரிசி கஞ்சி இதெல்லாம் தண்ணியாக கொடுப்போம். அதுக்கப்புறம் காய் சேகரித்து அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து முதல்ல கொடுப்போம். அதே மாதிரி பழங்கள் கூட நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஆப்பிளை வேக வச்சுட்டு தோல் எடுத்துட்டு இதை அடிச்சுட்டு கொடுப்போம். ஒரு ஸ்பூனில் கொடுக்கலாம். பட் அதே குழந்தை ஒரு 7-8 மாதம் ஆனால் அதுக்கு பல்லு இல்லாட்டா கூட கடிக்கிற தன்மை வந்துடும். அது தாராளமாக கடித்து சாப்பிடும். அந்த டைம்லேயே நீங்கள் மாற்றிடணும். அந்த டைமில் மாற்றலைன்னா அந்த குழந்தைக்கு மிக்சியில் போட்டு அடிச்சே கொடுக்குற மாதிரி ஒரு பழகிடும். அதுவும் நல்லது கிடையாது.
நம்ம வந்து பேசுறது வந்து பல்லுக்கு health இல்லை, நம்ம கடிக்கிறது தான் பல்லுக்கு health. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இப்போ முன்ன காலத்தில் பார்த்தீங்கன்னா கரும்பு எடுத்து அப்படியே கடிப்பாங்க. இவங்க வயக்காட்டில் எங்கே போகிறாங்களோ இப்போ அங்கே ஒரு சோளம் இருந்ததுன்னா அப்படியே கடித்து சாப்பிடுவாங்க. இந்த காலகட்டத்தில் பல்லு ஹெல்த்தே இல்லை, அந்த மாதிரி கடித்து சாப்பிட முடியவே இல்லை. அதனால ஹெல்த்துங்கிறது உணவை கடித்து சாப்பிட்றது. ஸோ அது காயாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், ரைஸாக இருக்கட்டும். அதனால தான் நிறைய பேர் வந்து வெள்ளை அரிசி பிடிக்குது, எங்களுக்கு சேப்பரிசி கருப்பு அரிசி இந்த சிறுதானியம்லாம் பிடிக்கல. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க பச்சை அரிசி இல்லை புழுங்கல் அரிசி ஒயிட் கலர், அதான் பாலிஷ்ட் அரிசியை ஈஸியாக பிசைஞ்சு அப்படி அப்படியே சாப்பிட்ற முடியும். இதே நீங்கள் சேப்பரிசி இல்லை கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா இது கடித்து சாப்பிட்டாதான் அது வந்து சாஃப்ட் ஆகும், அந்த உணவை நம்ம டைஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ டெஃபினட்டாக கருப்பு கவுனி இல்லை இந்த மாப்பிள்ளை சம்பா இல்லை சேப்பு அரிசி மட்டா அரிசி இதெல்லாம் சாப்பிட்றோன்னா கட்டாயம் இதை வந்து நல்லா கடித்து சாப்பிடணும். அப்போ தான் அதில் இருக்கிற அயன் சத்து, கால்சியம் சத்து எல்லா உணவும் உங்களுக்கு கிடைக்கும். பட் ரொம்ப வயசானவங்க, 90 வயசு மேலே இருக்காங்க, அவங்களுக்கு பல்லெல்லாம் சரியா இல்லை, பொய் பல் தான் வச்சுருக்காங்க, இவங்களுக்கு வந்து உணவு சாப்பிட்றதே ஒரு எஃபர்ட், அவங்களுக்கு கடிக்க முடியல. சில பேர் 100 வயசு வரலும் நல்லா கடித்து சாப்பிடுவாங்க, சில பேரால முடியாது. அப்போ அவங்களுக்கு கொஞ்சமாக மிக்சியில் இல்லை வெறும்னா நெசுக்கி உணவை கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் 90 வயசு மேலே நாங்கள் 20 வயசுலேயோ 40 வயசுலேயோ சாப்பிட்றது நல்லதே கிடையாது. உணவுக்கு ஒரு 10 நிமிஷமாவது கொடுக்கணும் ஒரு நாளைக்கு. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு கூட உணவை இப்போ சாலிட் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு காக்காவை காட்டுறோம் இதை காட்டுறோன்னு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு உணவு கொடுக்குறாங்க. இதுவும் தப்பான கருத்து. இந்த சின்ன குழந்தை கூட 10 நிமிஷத்துக்குள்ளே என்ன சாப்பிட்றதோ அவ்வளோதான், அதுக்கப்புறம் நம்ம மற்ற உணவு கொடுக்கலாம். இப்போ வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்டூன் விஷயம் இல்லை சினிமா விஷயம், வயலன்ஸில் ஸ்ட்ரெஸ்ஸு நிறையா வருது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கூட நம்மளுக்கு உடம்ப தாக்கும், அது நல்லது கிடையாது. அதனால தான் சொல்கிறோம் உணவு சாப்பிட்றது உங்களோட பி வித் your self அப்படின்னு சொல்கிறோம். யாரோடையும் இன்ட்ராக்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் டிவி பார்க்க வேண்டாம், மொபைல் பார்க்க வேண்டாம், நீங்கள் அதை கான்சென்ட்ரேட் பண்ணி மென்று சாப்பிட்டா தான் health. ஏன் இந்த வயசானவங்கள்லாம் இவ்வளோ பல்லு இருக்குது, இப்போ 85 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா பல்லுமே இருக்குது, அவங்களுக்கு பொய் பல்லு கூட அந்த அளவு ஜாஸ்தி கிடையாது. ஏன்னா அவங்க கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு பழகிட்டாங்க. எது சாப்பிட்டா கூட நல்லா மென்று கடிச்சு சாப்பிட்டு தான் அவங்க பழகிட்டாங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா உணவை சாப்பிட சாப்பிட நம்ம மெல்ல மெல்ல அது நல்லா டைஜஷன் ஆரம்பித்து வாயிலே அந்த டைஜஷன் ஆரம்பித்து அது வயிற்றுல போத்து இன்னும் பெட்டர் ஆகி அப்புறம் ஸ்மால் இன்டெஸ்டைன் போகும்.
ஸோ அதனால இப்போ நீங்கள் ஒரு சின்ன அரிசி எடுத்து மிக்சியில் அரைக்கிறீங்க, இன்னொன்று எடுத்து கிரைண்டரில் அரைக்கிறீங்க, இன்னொன்று வந்து இந்த பிளெண்டர்னு கிடைக்குது, வெறும் இந்த ஸ்மூதி அதெல்லாம் மிக்ஸ் பண்ண 3 விதம் கிடைக்குது. நம்ம வந்து இந்த ஸ்மூதி மாதிரி இருக்கிறதுல அரிசி அரைச்சோன்னா அந்த அளவு அரைப்படாது. மிக்சியில் அரையும், இல்லை கிரைண்டரில் அரைப்படும். ஏன்னா கிரைண்டரில் 2 கல் யூஸ் பண்ணி அரைக்குது, இல்லை வந்து நம்மளோட மிக்சியில் பிளேடு இருக்குது. இந்த பிளெண்டரில் இத்தினூண்டு பிளேடு இருக்கும், இவ்வளோ இடம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம உணவை சரியாக கடிச்சு சாப்பிட்டாதான் நம்ம கிரைண்டரில் எப்படி அரைக்கிறோம், இல்லை மிக்சியில் எப்படி அரைக்கிறோம், அந்த மாதிரி நம்ம உணவை ப்ராசஸ் பண்ணுறோம். அப்போ தான் நல்லது டைஜஸ்ட் ஆகி எல்லாம் வேண்டாததெல்லாம் வெளியில் போய் வேணுங்கிறதெல்லாம் அப்சார்ப் ஆகி இருக்கு. இப்போ ரீசன்ட் இது பார்த்தீங்கன்னா அயர்ன் சத்து உணவில் நிறையாவே எல்லாரும் எடுக்கிறாங்க, ஆனாலும் அயர்ன் டெஃபிஷியன்சி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது காரணம் என்ன? ஒன்று மெல்றதில்லை, ரெண்டாவது அந்த உணவை விட்டமின் சி சத்து இதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால பார்த்து சாப்பிடுங்க. ஒரு அப்பளம் வடகம் இதெல்லாம் தான் கடிச்சு சாப்பிடணும்னு இல்லை, ரெகுலர் உணவு காயாக இருக்கட்டும். இப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காயெல்லாம் எங்களுக்கு பிடிக்காதுங்க, நாங்கள் வெறும்னா சூப்பாக குடிச்சிடுறோம், காலையில் ஸ்மூதி குடிச்சிடுறோம், அப்புறம் சாயங்காலம் வந்து வேறு ஏதாவது பண்ணி சாப்பிட்டுடுறோம் கஞ்சி மாதிரி அப்படின்னா பல்லு கெட்டு போயிடும். கடிச்சு உணவு சாப்பிட்டாதான் பல்லு உங்களுக்கு நீடோடி நிற்கும். ஆனால் நீங்கள் வெறும்னே இப்படி குடிச்சு குடிச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரியன்ஸ் கிடைக்குமே வழிய உங்கள் பல்லு உறுதியாக இருக்காது. ஸோ நல்ல மெல்ல சாப்பிடுங்க. உணவை மெல்ல சாப்பிட்டாதான் நல்ல ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்து.